Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான, சமையலுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். க்ளீனிங் டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் இருக்கும். அதனால் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ இப்போ முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டிப் போயிடலாமா? ஃபஸ்ட் டிப்புன்னு என்ன பார்ப்போமா? நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ டப்பா வந்து ஏதாச்சும் நம்ம சாப்பாடு ஏதாச்சும் வாங்கினா இந்த மாதிரி டப்பா கொடுப்பாங்க. இந்த டப்பா ஒன்று எடுத்துக்குங்க. இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்ப்போம். இந்த டப்பாவை மேலே மூடியில் ஒரு குட்டி குட்டியாக ஒரு 5-6 ஓட்டை அப்படியே போட்டுக்கிடுங்க. உங்களுக்கு எந்த மாடலில் தேவையோ அந்த மாடலில் ஓட்டை போட்டுக்குங்க. அது பூ டிசைனாகவும் போடலாம், உள் உள் சின்ன சின்னதாக டாட் டாட்டாகவும் போடலாம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குமோ அந்த மாதிரி ஒன்று ஒரு 4-5 ஓட்டை போட்டுக்குங்க. அப்புறம் இந்த டப்பாவில் வந்து ஓட்டை போட்டேன் பாருங்கள். நான் வந்து அங்கங்கே டாட் டாட்டாக தான் போட்டிருக்கிறேன். ஓட்டை போட்டு டப்பா மூடி ரெடி ஆயிடுச்சு. என்ன இந்த டப்பாவில் என்ன போடலான்னு பார்க்கலாம். இந்த டப்பாவில் வந்து கல்லுப்பு எடுத்து போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டுட்டு நம்ம வந்து வீட்டில் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த கம்போர்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அதை ஃபுல்லாக ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இது மேலே ஒரு 4 கிராம்பை போடுங்க. அவ்வளோதான், ரூம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டுட்டு இதில் வந்து சிங்கு பக்கத்தில், அப்புறம் பாத்ரூம் சைடு, ரொம்ப மூளை முடுக்கில் ஒரு மாதிரி ஸ்மெல் வர்ற இடத்துல இந்த ரூம் ஃப்ரெஷ்ஷரை வைங்க. நல்லா வாசமாக இருக்கும், அந்த பேட் ஸ்மெல்லும் இருக்காது. இதில் வந்து சிங்கு தண்ணி போகிறனால அது ஒரு மாதிரி அதில் ஸ்மெல் அடிக்கும். நான் அதில் வச்சுருக்கேன். அப்புறம் சிங்கில் அப்புறம் வந்து பாத்ரூம்லேயும் அந்த இதை வைக்கலாம். இது வந்து ரூம் ஃப்ரெஷ்ஷராக ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்ப்போமா? இந்த மாதிரி பீங்கான் ஜார் எடுத்துக்கோங்க. புளியெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பீங்கான் ஜாரில் ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நல்லது. அது எப்படி ஸ்டோர் பண்ணணுன்னு பார்க்கலாம். நம்ம சீசன் அப்போ புளி கம்மியாக வைக்கிறப்ப புளி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் கொஞ்ச நாள் ஆனாலே அது கருத்து போன மாதிரி ஆகிடும், இந்த மாதிரி பூச்சியும் வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு கல்லுப்பு போட்டுக்கிடுங்க. அடியில் கொஞ்சம் போட்டுட்டு இடையிலையும் கொஞ்சம் கல்லுப்பு தூவிக்கிங்க. அப்பப்போ தூவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா புளி வந்து கருத்தும் போகாது, பூச்சியும் வராது.
சீசன் அப்போ கண்டிப்பாக வாங்கி நம்ம நிறைய 2 கிலோ 3 கிலோன்னு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம எப்படி தான் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட கருத்து போயிடுது. இந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டு அதுக்கப்புறமா வச்சு பாருங்கள், கருத்தே போகாது. எப்போவுமே புளி ஸ்டோர் பண்ணுறப்ப இந்த மாதிரி பீங்காஞ்சாறு இல்லாட்டி மண் பானை அந்த மாதிரி இதில் ஸ்டோர் பண்ணி வைங்க, பூச்சி வராது. ரொம்ப நாளைக்கு புளி நல்லா பிசு பிசுப்பு தன்மைலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம குழம்புக்கு அரைக்கும் போது உப்பு போட்டிருக்கனால கொஞ்சம் பார்த்து நீங்கள் உப்பு போட்டுக்கணும். ரொம்ப போட்டுறாதீங்க. ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் வந்து உப்பாயிடும் குழம்பு. ரசக்குன்னா தான் நம்ம வந்து அதை பார்த்து நமக்கு பழகிடுச்சுன்னா அது தெரியும் இவ்வளோ தான் போடணுங்கிறத. நெக்ஸ்ட் டிப் பார்ப்போமா? உப்பு நம்ம போடும் மழை காலத்துலலாம் கல் உப்பு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி பீங்கான் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்படி பண்ணி வைக்கும்போது ஒரு மாதிரி நீர் கொத்த மாதிரி ஆகிடும். அப்படி நீர் கொக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் பாம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உள்ளே போட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு அப்புறமா அந்த கல் உப்பு போட்டு வைங்க. எந்த உப்புனாலும் சரி. நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு கல் உப்பு போடுறேன். இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒரு மாதிரி நீர் கொத்த மாதிரி இருக்காது. உப்பு எப்போவுமே கையில் அள்ளுனா நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி மழை காலத்தில் நீர் கொத்து நிறைய தண்ணியே உள்ளே நிற்கும். அப்படி பண்ணாதீங்க, இப்படி வச்சு பாருங்கள். அதுவும் பீங்கா ஜாரில் வாங்க, சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் டிப் வந்து சர்க்கரை டப்பா. நம்ம வந்து வீட்டிலலாம் சர்க்கரை போட்டு வச்சுருப்போம். என்ன தான் நம்ம டைட்டாக மூடி வச்சாலும் எங்கிட்டு இருந்தால் வருமோ தெரியாது, எறும்புலாம் வந்துடும். அப்புறம் வந்து நம்ம சர்க்கரை ஆற்றுக்கு வெயிலில் வச்சாலும் அது மெல்ட் ஆகிடும். அப்படி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அதில் ஒரு 4 நாள் கிராம்பு மட்டும் போட்டு வைங்க. எறும்பு அந்த பக்கமே வரவே வராது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப்பு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா மாவு. அதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, சிங்கில் வந்து நம்ம வந்து என்ன தான் நம்ம கழுவி விட்டாலும் திடீர்னு பார்த்தா ஒரு மாதிரி அடைச்ச மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றுங்க. சில்வர் சிங்காக இருந்தாலும் சரி, இந்த தொட்டி மாதிரி வருமே அந்த மாதிரி இதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த கலவையை சுடு தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி விட்டிங்கன்னா சிங்கில் அடப்புங்கிற பிரச்சனையே உங்களுக்கு வராது. வாரத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. சிங்கில் அடைப்பு அடைப்பே வராது. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அடுப்பு இருந்தால் கூட இதை ஊற்றுறப்ப நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். நல்லா தண்ணி மட்டும் நல்லா கொதிக்க கொதிக்க கொஞ்சம் ஊற்றுங்க.
அவ்வளோதான். இதை வந்து நம்ம சிங்கில் ஊற்றிடலாம். எனக்கு வந்து தொட்டி தான், நான் அதிலேயே இப்படி தான் வாரத்துக்கு ஒரு வாட்டி ஊற்றுவேன். நீங்கள் வந்து சில்வர் சிங்காக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்கள் ஊற்றிருங்க. அடைப்புங்கிற பிரச்சனையே உங்களுக்கு வரவே வராது. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப்பு வந்து நம்ம வந்து தோசைக்கல்லாம் தோசை ஊற்றுவோம். திடீர்னு பார்த்தா என்னவோ தோசை வரவே வராது. என்ன தான் நம்ம தேய்ச்சாலும் வராது. அப்படி நம்ம நல்லா இந்த வெங்காயத்தை மட்டும் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து அதில் வந்து எண்ணெயை நம்ம தொட்டுட்டு நீங்கள் அதில் தேய்ச்சிங்கன்னா சூப்பராக அடுத்த தோசை ஊற்றும்போது செமையாக வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த டவா இருந்தாலும் ஓகே. நான் வச்சுருக்கிறது இது இரும்பு டவா. எந்த டவா இருந்தாலும் நீங்கள் இந்த அலுமினியத்துலேயும் வரும், அந்த டவா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வெங்காயத்தை மட்டும் தேய்ங்க, சூப்பராக வரும் தோசை. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு ஊற்றுங்க. எல்லா பக்கமும் சுற்றி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். இனி மாவு ஊற்றலாம். இனி சூப்பராக மாவு ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக தோசை வரும். நீங்கள் என்ன தோசை வேணாலும் பேப்பர் தோசை சுடலாம், கல் தோசை சுடலாம், எல்லாமே சூப்பராக வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்ப்போமா? தோசை வந்து நம்ம சுடும்போது நமக்கு வந்து நல்லா கலராக சூப்பராக செவந்து நல்லா வரணுன்னா நீங்கள் வந்து தோசைக்கு மாவு அரைக்கும்போது ஒரு 2 ஸ்பூன் போல் துவரம் பருப்பு சேர்த்து அரைங்க. அரைச்சிங்கன்னா தோசை நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா முருகலாக நல்லா கலர்ஃபுல்லாக வரும். நல்லா வெள்ளையாக வராமல் இது நீங்கள் சேர்த்திங்கன்னா சூப்பராக கலராக வரும் தோசை. பசங்களாம் அதான் விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு மட்டும் மாவு அரைக்கும் போது அரிசி கூட கலந்து அரைச்சிருங்க. தோசைக்கு அரைக்கும் போது தோசை சூப்பராக கலராக முருகலாக நல்லா வரும், செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி ஒரு 50 கிராம் எடுத்திங்கன்னா பூண்டு ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. எப்போவுமே இஞ்சியை விட பூண்டு கொஞ்சம் அளவு அதிகமாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா உரித்து நல்லா தோலெல்லாம் சீவி நல்லா அரைச்சிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு அது கூட வந்து 2 பொருள் சேர்த்திங்கன்னா நல்லா வந்து ரொம்ப நாளைக்கு கருத்து போகாமல் இருக்கும். நம்ம ரொம்ப நாள் ஒரு வாரம் 2 வாரம் வைக்கிறப்ப அரைச்சி வைக்கிறப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு 2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுங்க. கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு கொஞ்சமாக 2-3 சொட்டு லெமன் சேர்த்துக்குங்க.
கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி வைங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வந்து ஒரு மாதம்னாலும் கருத்து போகாமல் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் சமையலுக்கு சேர்க்கும்போது இதில் உப்பு போட்டிருக்கிறதுனால நீங்கள் பார்த்து கொஞ்சம் ஞாபகமாக கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் இதாக தெரியும். அதுக்கப்புறம் கம்மி பண்ணி உப்பை போடுங்க, சூப்பராக இருக்கும். கருத்து போகாது, இதே கலரில் இருக்கும். நம்ம சும்மா அரைச்சி வச்சோம்னா ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி டேஸ்ட்டு அந்த இது எல்லாமே மாறிடும். அதனால் இந்த மாதிரி அரைச்சி இதை வந்து நீங்கள் வந்து கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைங்க. வந்து நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கு சில்வர்லாம் ஸ்டோர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் நல்லா கழுவிட்டு கண்ணாடி பாட்டிலில் நல்லா வெயிலில் காய வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போனா நீங்கள் ஒரு மாதம் வச்சாலும் நீங்கள் எப்படி இன்றைக்கி அரைச்சி வைக்கிறீங்களோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கலர் மாறாது, டேஸ்ட்டு மாறாது, எதுவுமே மாறாது. லெமனுக்கு பதிலாக நம்ம லைட்டாக வினிகர் கூட ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து சோப்பு வந்து சோப்பெல்லாம் நம்ம வாங்கியிருப்போம். அதில் வந்து மேலே இருக்க கவரை நம்ம தூர தான் போடுவோம். அப்படின்னு தூக்கி தூர போடாதீங்க. அதை எடுத்து மடித்து நம்ம வந்து பீரோவில் செல்ஃப்லலாம் ட்ரெஸ் வச்சுருப்போம் பாருங்கள், துணியெல்லாம். அதில் வந்து இதை வந்து நீங்கள் அங்கங்கே இடையில நீங்கள் எடுத்து சொருகி வச்சிட்டிங்கன்னா நல்லா பீரோ திறக்கும் போதும் சரி துணியும் சரி நல்லா வாசமாக ஸ்மெல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த சோப்பு கவர்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சோப்பு கவரை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு துணிக்கு அடியில் சொருகாட்டியும் நம்ம வந்து மெயினாக அடுக்கி வச்சுருப்பாலும் அந்த துணிக்கு அடியில் சொருகுங்க. செல்ஃப்லேயும் நீங்கள் அதேமாரி சொருகலாம். அவ்வளோதான். சொருகி வச்சிங்கன்னா பீரோ நம்ம திறக்கும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், ஸ்மெல்லாகவும் இருக்கும். துணி எடுத்து கட்டும்போது கூட நமக்கு அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.